அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு Introduction Video ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இந்த அதிசார குரு பெயர்ச்சி எந்த நாளில் நடக்குது, எப்போ வக்ரம் பெறார், எப்போ அந்த வக்ர குரு பெயர்ச்சி நடக்குது, எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார், அந்த டேட்டெல்லாம் கொடுத்துருப்பேன். அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த வீடியோவில் துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மண்டல குரு என்ன மாதிரி மங்காத்தா ஆட்டம் ஆட போகிறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது தெளிவான மாற்றம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அண்ட் அறிவுறுத்தலை சொல்கிறேன். தெளிவான மாற்றம். இப்போ ஆக்சுவலாக அந்த குரு அதிசாரத்தில் 9லிருந்து 10ஆம் இடம், 9ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு, பாசிட்டிவை கொடுக்கும். சூப்பராக ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னு, புதிய இடத்துல போய் கூட அங்கே போய் செட் ஆகி பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைவார். அப்படி 9ஆம் இடத்துக்கு வர்றப்ப, அந்த பூர்வ பாக்கியஸ்தானத்தில் வர்றப்ப உங்கள் ராசியையே அவர் பார்ப்பார், 3ஆம் இடத்தை பார்ப்பார், 5ஆம் இடத்தை பார்ப்பார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி ஒரு தைரியம், அப்படி ஒரு அதிர்ஷ்டம், தொட்டது தொடங்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ அதிசாரத்தில் ஆக்சுவலான குரு பயிற்சி பின்னாடி தான் வரும். இப்போ அதிசாரத்தில் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அவர் இடப்பயிற்சி ஆகிறார். அதாவது 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடம். 10ஆம் இடம்ங்கிறது கொஞ்சம் சுமார். 10ல் குரு பகவான் வர்றப்ப பதவி பறிபோகும். 10ல் வர்றது அந்த அளவுக்கு நல்லதில்லை. பொதுவாக பாவிகள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுமாங்க. இவர் சுபர், பெரிய அளவுக்கு திட்டமிடுதெல்லாம் பண்ணிட்டு குழப்பிக்கிட்டு இது பண்ணுவீங்க, மரியாதை குறைவு ஏற்படும், இப்படிலாம் வரும். பட் துலா லக்னத்துக்கு அவர் ஆகாதவருங்கிறதால 10ஆம் இடத்துக்கு வர்றப்ப பதவியில் மாற்றம், அது வந்து இப்போ உச்சமாக இருக்கு. அதில் தான் இந்த வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம் நீச்ச பலன் இப்படிலாம் பயங்கர கன்ஃபியூஷன் ஆகும். அதனால தான் ஒரு எச்சரிக்கைக்கான வீடியோங்கிறதால தான் மங்காத்தா ஆட்டம்னு போடுறேன்.
எது எப்படி உங்களுக்கு தோணுகிறதோ அது அப்படியே மாறாக இருக்கும். நெகட்டிவாக ஃபீல் ஆகுது அப்படின்னா பாசிட்டிவாக மாறும். பாசிட்டிவாக ஃபீல் ஆகுது அப்படின்னா நெகட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடம் போகிறது நெகட்டிவ். அதில் தெளிவான மாற்றம்னு ஏன் கொடுக்குறேன்னா, குடும்பம்னா என்ன, எப்படி பேசணும் மற்றவங்கள்ட்ட, எப்படி பொருளை டீல் பண்ணுறது, இந்த பற்றின ஒரு சரியான ஒரு புரிதல் இதெல்லாம் இந்த குரு கொடுப்பார். ஒரு ஒரு இது எதுவும் நிரந்தரம் அல்ல. இப்போ நெகட்டிவ்னாக்கா அது அப்படியே நிரந்தரமாக இருக்காது. இப்போதைக்கு அப்படியே ஸ்தம்பிச்சு போவோம், என்ன நடக்குதுன்னு தெரியலையேன்ட்டு. அதனால தான் Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுங்க, அப்போ தான் அந்த சலனெல்லாம் வராது. ஏன்னா அந்த வக்ரம் பெறப்ப, அதுவும் உச்ச வீட்டில் போய் வக்ரம் பெறப்ப நீச்ச பலனை கொடுப்ப, அப்படியே ஸ்தம்பிச்சு போகும். மூளை என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரி. அதுவும் 10ஆம் இடம்ங்கிறப்ப தொழில் வேலை ரீதியாகலாம் பயங்கர குழப்பம், குடும்பத்திலையும் பிரச்சனை, பேரை கெடுத்துக்கிற மாதிரி இப்படிலாம் ஒரு சூழல் வரும். நல்லது மாதிரி தெரியறது கெட்டதாக மாறுங்கிறதுல கவனமாக இருக்கணும். அதனால தான் கிட்டத்தட்ட அந்த ஒரு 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 மண்டலம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக வக்ரகதியில் பயணிக்கிறப்ப ரொம்ப டேஞ்சராக இருக்கும். ஏன்னா அதிசாரத்தில் போகிறப்ப தடப்பட தடப்படன்னு போகிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேகம் வேகம் கோபம்ங்கிறது வேகத்தில் போகிறப்ப நிதானம் இல்லாமல் போகும், அது சிக்கலை ஏற்படுத்தும். இப்போ துலா லக்னத்துக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளை கொடுப்பார், குடும்ப ரீதியாக பிரச்சனைகள், அதில் ஒரு தெளிவான அந்த மாற்றம் கிடைக்கும் மனசில். சரி, இதை இப்படி தான் செஞ்சுக்கணும், இதை இப்படி அக்செப்ட் பண்ணிக்கணும், இது இப்படி தான் உலகம், அப்படி தான் இருக்கும். இப்போ கெட்ட பேர் வந்தால் பெருசாக அதை இது பண்ணிக்கக்கூடாது, இந்த ஒரு மனநிலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் தெளிவான மாற்றம் இருக்கேன். சொந்த பந்தங்கள் வழியாக, சொத்துக்கள் வழியாக ஒரு தெளிவு கிடைக்கும். உங்கள் வித்தை திறமையிலையும் ஒரு புரிதல் கிடைக்கும். நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளுக்கு எது உகந்ததாக இருக்கு. பொதுவாகவே ஆன்மீக ரீதியாக நம்மளுக்கு எது வந்து நம்ம மனசுக்கு சந்தோஷத்தை தருதோ அந்த விஷயம் செய்கிறப்ப தான் உங்களுக்கு டைம்னஸ் இருக்காது. அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் ஸ்டடி பண்ணிடுவீங்க. இப்போ துலா லக்னம் அண்ட் துலா ராசி என்பவங்களுக்கு இதான் வாழ்க்கை, இப்படி தான் நம்மளுக்கு போகுது, இதுதான் நம்மளுக்கு ஒத்து வருது, இதுதான் நம்மளுக்கு நல்ல உணர்வுகளை கொடுக்குது, ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் உங்களுக்கு சரியாக புரியும். நீங்கள் யாருன்னு உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு இது நடக்குது. 9ஆம் இடத்துலேருந்து 10 வர்றப்ப. ஆனால் நெகட்டிவான எஃபெக்ட்ன்னு இருக்கேன்.
நீங்கள் ஒரு சமநிலையில் இருக்க மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து ஒரு தெளிவான மாற்றம், தெளிவான புரிதல் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சரியாக புரிஞ்சுக்குவீங்க, தெளிவாக மாற்றிக்குவீங்க, உங்களை சூழலை மாற்றுவீங்க, ஃப்ரெண்ட்ஸை மற்றவங்களை மாற்றுவீங்க. அது அந்த ஒரு இது கிடச்சிரும். பயம், போட்டி, கொஞ்சம் உடம்பு சம்மந்தமாக வியாதி, இந்த மாதிரி இதுலேயும் ஒரு தெளிவு கிடைக்கும். உடம்பு இதுதான், இப்படி தான் சரி பண்ணிக்கணும், இது மாதிரி தான், இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க வேணாம். இல்லை சில பேருக்கு வியாதியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த அலோபதி வேண்டாம், சித்த மருத்துவத்துக்கு போவோம், இல்லாட்டி யுனானி அந்த ஆயுர்வேதத்துக்கு போவோம். இப்படிலாம் ஒரு தெளிவான முடிவு எடுத்துக்கிட்டு இதில் சரி பண்ணிக்குவோம் அப்படிங்கிற ஒரு புரிதலை கண்டிப்பாக அந்த குரு கொடுப்பாருங்க. குரு உங்களுக்கு 3, 6 குடையம்னா வரான். அவன் உச்சமாகிறப்ப உடம்பை பற்றின புரிதல், மனதை பற்றின புரிதலை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா மனசு அந்த தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கும். உடலுக்கு இந்த 6ஆம் இடம், அது போய் சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்தால் தானே நம்ம ஸ்டடி பண்ண முடியும். ஒரு ஒரு பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சோதனைகள், வேதனைகள் அதிகம் அனுபவிச்சு தான் அந்த அந்த உச்ச நிலைக்கு வருவாங்க. யாரை வேணாலும் எடுத்துக்கங்க, எதேச்சையா அதிர்ஷ்டத்தில் அப்படி உச்ச நிலைக்கு போயிருக்காங்க அப்படின்னா நிலைக்க மாட்டாங்க, சட்டுன்னு இறங்கிடுவாங்க. திடீர்னு பாப்புலர் ஆகுறது, திடீர்னு காணாமல் போயிடுறதுன்னு ஆயிடுவாங்க. யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு உச்சத்துக்கு தொடுறாங்களோ அவங்க ரொம்ப ஸ்டெடியாக இருப்பாங்க. ஏன்னா பல வகையில் அவங்க சோதனைகள், வேதனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. அதில் இந்த பிரபஞ்சம், இந்த இந்த சூப்பர் பவர் உங்களை ஸ்புடம் போட்டிருக்கும், சுத்தப்படுத்திருக்கும். அது துலா லக்னம் அண்டு துளாராசி என்புள்ளவங்களுக்கு இப்போ நடக்க போகுதுங்க. மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக ஃபீல் ஆகும். என்னடா அது, சொந்த பந்தங்கள் மத்தியில் மரியாதையே இல்லை, நம்ம என்ன உண்மையிலேயே நம்மளுக்கு திறமை இருக்கா, வித்தை இருக்கா, வித்தக்காரனா நம்ம, உண்மையிலேயே தெரியலையே, நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியுமா, இப்படிலாம் ஒரு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தான் ஒரு தீர்வு, ஒரு முடிவு. அதனால தான் தெளிவான மாற்றம்ட்ட. போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள், உடம்புல பிரச்சனை, உடம்புல பிரச்சனை வர்றது, உடம்பை ஸ்டடி பண்ணுறது, எதை ஒத்துக்குது எது ஒத்துக்கலை, எதை சாப்பிட்ணும் அதை புரிஞ்சிக்கலாம். தொழில் வேலை ரீதியாக பிரச்சனைகள் வர்றது, அந்த தொழில் வேலை ரீதியாக அந்த தொழிலை வேலையை புரிஞ்சிக்கிறது, மற்றவங்களை புரிஞ்சிக்கிறது, சூழலை புரிஞ்சிக்கிறது, இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னா ஈஸியாக வெற்றி கிடைக்கும். அந்த ஸ்புடம் போடக்கூடிய வேலை தான் இப்போ நடக்கும். பேரை கெடுத்துக்கிற மாதிரிலாம் வரும். எதற்கும் பெருசாக நீங்கள் இது பண்ணிக்க கூடாது, ஒரு சமநிலையில் இருக்கணும். இது எல்லாம் நிரந்தரம் அல்ல. இந்த தத்துவவாதிகள் சொல்கிறது, ஆன்மீகவாதிகள் சொல்கிறது மாதிரி மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு, இதுவும் மாறும் அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் இருக்கும். அதனால் பெரிய அளவுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். என்ன நடக்குமோ, எப்படி குடும்பத்தை நினச்சி கவலை, சொந்த பந்தங்களை நினச்சி கவலைப்படுறது, சொத்தை நினச்சி கவலைப்படுறது, இதெல்லாம் வேண்டாம்.
டெம்பரரி. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கவலைப்படுறதுக்கு பதிலாக அதில் ஒரு புரிதலை ஏற்படுத்திடுவீங்க, தெளிவை ஏற்படுத்திடுவீங்க. அதில் ஒரு அதனால தான் இது தெளிவு வந்துருச்சுன்னா சரியான மாற்றம். அதனால தான் தெளிவான மாற்றம்னு கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சுக்கிரன் அசுரகுரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். தேவகுருவை விட அசுரகுரு தான் நல்லது. தேவகுரு பியூரா அறிவாளிகள். அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்ன்ட்டேன். பட் நீங்கள் அறிவாளி தான், கூடவே நடிகன். ஸோ யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நாகரிகமாக பண்பாடா பேசி காரியத்தை முடிக்கிறது, அதெல்லாம் கில்லாடி தான். அது சூப்பர். இந்த சுக்கிரனுக்கான இயல்பு ஒரு அழகு, கவர்ச்சி, அந்த ஒரு தேஜஸ் இருக்கும். மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய தன்மை, நியாய தர்மத்தை பார்க்கக்கூடிய ஆளுங்க. அதனால் டெஃபினட்டாக நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். ஆனால் குரு பகவான் வக்ரம் பெறப்ப நியாய தர்மம் இல்லாத மாதிரிலாம் ஒரு மாதிரி நடந்துக்கிற மாதிரி, அது மாதிரி சூழல் கிடைக்கிற மாதிரி இப்படிலாம் நடக்கும். அதை நினச்சி பெருசாக புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை நம்ம. இது பியூர்லி டெம்பரரி. ஒரு மண்டலம்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்கேன். பட் கன்ஃபியூஷன் பார்த்தீங்கன்னா 19/10லேருந்து 11/3/2026 வரைக்குமே ஒரு குழப்பம் இருக்கும். அதில் குறிப்பாக அந்த வக்ரம் பெறப்ப அதுதான், அது 12/11லேருந்து 5/12 கிட்டத்தட்ட ஒரு மண்டலம்னு அந்த காலகட்டத்தில் ஒண்டி அதீத விழிப்புணர்வு வேண்டும். எல்லாத்தையும் சமநிலையில், ரொம்ப தோல்வி வர்றப்ப துவண்டு போடுறதோ, ஓரளவு சக்ஸஸ் வர்றப்ப கூத்தாடுறதோ தேவையில்லை. ஏன்னா பியூர்லி டெம்பரரி. அதை கற்றுக்கிறதுக்கு மட்டும் பாருங்கள். லேர்ன் பண்ணுறதை ஒண்டி பார்த்தீங்கன்னா துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு சூப்பராக இந்த ஈஸியாக இதை கடக்க முடியும். இல்லாட்டி ரொம்ப நெகட்டிவாக ஃபீல் பண்ணி உடலையும் மனசையும் விடுற மாதிரி ஆகும். ஜாக்கிரதை. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சமநிலையில் வந்துடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.